இருங்க, இதில் ஏற்றி விட்டு பார்ப்போம்.
இல்ல. ஹலோ காய்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
ஐயோ, என்னதான் சேனல் உங்களுதா இருந்தாலும் சும்மா வணக்கம் வந்தேன்னு என்ன மாட்டே சொல்லி நீங்க போய் வண்டி எடுங்க உருட்டுவோம். ஏங்க?
பேசாம நம்ம காரை எடுத்துட்டு போலாமா?
ஆ ஓகே, இருக்குதா? நம்ம கார் வேற இருக்குதா?
சரி, இதுல வச்சிருக்கேன். என்னது சரி நிக்குது பாரு, கெத்தா.
ஏய் கெத்தா நடந்து. ஆனா இதுதாங்க சைனா காரு. நம்ம அந்த
இதுதான் நம்ம காரு. இரு இரு, இந்த கார்ல இறக்க மாட்டே, இதுல இருக்கான்னு பாக்குறேன்.
கராஜ்லையா?
இல்ல கராஜ் இல்ல, கராஜுக்குள்ள அதான் வெளியே நிறுத்திட்டு லாஸ்ட் டைம் எடுத்து உள்ள இருந்தான்னு நினைக்கிறேன்.
என்னங்க இப்ப இங்க வீட்டுல இருக்கிற காரத்தான் இந்த கொடுமை பண்றீங்கன்னா அங்க கேம்லி இப்படியா? இருங்க, நல்ல காரா உடைக்காம போய் குறுக்காட்டுங்க.
இந்த டைம் வந்து ப்ராப்பரா பிளான் பண்ணி இதுக்கு போக வேணாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், நல்ல இடமா பார்த்து போலாரு.
முதல்ல போய் ஏங்க போய் போய் முதல்ல எடுத்து முடி வெட்டுறக்கா போவீங்க?
முடி வெட்டலாமா இல்ல கன் வாங்கலாமா?
நோ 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 நோ, இப்போ படம் பார்க்க போனா வேண்டாம், வேஸ்ட்டாக போயிரு. ஸ்டன் பிளேன் டைம் ட்ரையல் அது என்னது? அது என்ன போமோ?
அது என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாமா? எத்தனை இருக்குது? ஒண்ணுதான் இருக்க மாட்டேங்குது. சரி அங்கேயே போவோம். எவ்வளவு தூரம்?
3305 டிஃபீட்னு போட்டிருக்குது.
ஏதோ அடிக்கணக்கில் சொல்லுதே.
ம் சரி, 3 கிலோமீட்டர் வர வர்ற வரைக்கும் வரட்டு விடுங்க.
சரி, அடிக்கணக்கில் எப்படி மாப்பிள்ள கிலோமீட்டர் கணக்கில் வர?
நான் பாட்டு போக வேண்டியதான் குத்து மதிப்பா. இந்த ஏமாத்து கூடலாம் யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. அதாவது சீட்டு கோடும்பாங்கல்ல,
சீட் கோடு கொடுங்க. நாங்க இப்பதான் புதுசா வந்திருக்கிறோம்.
என்னடா
அப்படியே உங்களோட பொன்னான கரங்களால் சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி
விழா குழுவை சிறப்பிக்குமாறு விழாவுக்கு
கேட்டுக்கொள்கிறோம். சேனல்ல நாங்க அப்படியே கேமரா கீமராலாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம்னு இருக்கிறோம். இப்பதான் மைக்கெல்லாம் வாங்கியிருக்கிறோம்.
அதுக்கு முதல் தோண்டோன்னு நாம அதுக்கு முதல் வீடியோ போடணும், சரியா? ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
ஐயோ, நான் இப்பதான் அடிக்காம எங்கேயும் போலாம். இது என் கார் எடுத்துட்டு போறேன், ரிப்பேர் பண்ற காசு இல்லைங்கோ.
முதல்ல வந்து நம்ம சீட் கோடு தெரியாம விளையாடுறதே அவங்க அசிங்க அசிங்கமா கேட்கறது என் காது வரைக்கும் கேட்குது. சீட் கோடு தெரியாம யாராவது ஜிடி விளையாட சொன்னாங்க, ஓகேவா?
ஐயோ,
நம்ம ஃபர்ஸ்ட் சீட் கோடுன்னு தெரியும்.
நம்ம காரு கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது. பேசாம வேற காரை நிறுத்திட்டு.
இதுதான் ஊரா வீட்டுக்காரையெல்லாம் ஆட்டை போட்டு அப்படித்தான் நம்ம காரு.
ஏய், இது நம்ம காரியா?
ம்
பேசாம அடுத்த டைம் என்ன பண்ணலாம்னு இருக்கிறேன், நல்ல காரா தேடிட்டு போய் தெருல நம்ம காருன்னு சொல்லிடலாம். எப்படி?
ம் ம்
போனை நோண்டக்கூடாது.
ஆமா, நீங்க என்ன பார்த்துட்டு போனட்ட பறக்க விடுங்க. ஏங்க ஏங்க முன்னாடி நல்ல காருங்க, நல்ல காருங்க இல்லையா? ரோவர
அடிச்ச வேகத்துல வந்து அது காரோட கண்ணாடி உடஞ்சு போச்சு. சரி பரவாயில்ல, அதையே எடுப்போம்.
அது போயிட்டு போகுது. ஏங்க அவர் வச்சிருப்பாருல அந்த காரு.
அந்த கார் இல்ல, இது வந்து வேற கார். டேய் ஏறா காருக்குள்ள.
ஏங்க அந்த கார் எடுத்துக்கலாங்க, அவர் வச்சிருக்கிற கார்.
இது அதே கார் தான், அதே கம்பெனி தான் நினைக்கிறேன் மாப்பிள்ள.
ஆனா அது இது பாருங்க பின்னாடியில ஒடுங்கிருச்சுங்க, அது தெரிஞ்சது.
நம்ம தான் கொண்டே அடிச்ச அந்த கார் மேல. சரி போற வழியில வேற ஏதாவது கார் எவனோத்துக்கிட்ட பிடிக்கலாம். எங்க போறனே தெரியாம போறோம். அது என்னன்னு
அதான் போனோமே ஃபிளைட்டு ஃபிளைட்டு ஃபிளைட்டு.
நம்ம 90s கிட்ஸுங்கிறத மணிக்கு மங்கினி அமைச்சர் மாதிரி ப்ரூவ் பண்ண வேண்டாம்.
ஓட்டு ஓட்டு.
விருட்டு விருட்டுன்னு ஓட்டணும். எங்க இது என்ன போலீஸ்கார் மாதிரி தாண்டி போகுது. நல்லா சீப், பெரிய சீப்பா இருக்குது. இந்த படத்துல வில்லன்லாம் வருவாங்க, ஃபாரின் வில்லன் வருவாங்க இல்லை அந்த மாதிரி.
ஆமா அந்த கார் மாதிரி இருக்கா?
ஆமா, இங்க எங்கேயோ போறீங்க தலைவரே. சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன் நான். ஏங்க இதுக்கு எதுக்குங்க நம்ம ஊர்ல கட்டுற மாதிரி மேம்பாலம் கட்டி விட்டுருக்காங்க? நம்ம ஊர்ல சம்மந்தமே இல்லாத கட்டுறாங்க.
ஐயோ என்னடா இந்த சுத்து சுத்துது காரு.
ட்ரிப்ட் ட்ரிப்ட்
நான் ட்ரிஃப்ட் அடிக்கவே இல்லையே.
அடிக்காமே சுத்துது. அப்ப ட்ரிப்ட் அடிச்சா எவ்வளவு சுத்துவீங்க நீங்க?
பின்னாடி எனக்கு தெரிஞ்சு பம்பர் கழண்டு விழுக போகுது, ஆடுது.
ஆடுவா அப்படியே ஓ
நீ பேசாம மலையில ஏத்துவோமா? அவன் சொன்ன லொகேஷன் நம்ம ஏன் போகணும்? மேல போய் பார்ப்போமா?
மேல இருந்து பறக்க விட போறீங்களா? எங்க சைக்கிள் போயிட்டு இருக்காங்க. ஏ பாவங்க சைக்கிள் போறவங்க எல்லாம். இதுக்கு தானே ஆஃப் ரோடு வெஹிக்கிள் ஹம்மர் வாங்குங்கன்னு கேட்டீங்களா?
ஏய் இது ஆஃப் ரோடு வெஹிக்கிள் நம்ம.
அப்படிங்கிறீங்களா? இருந்தாலும் ஹம்மர் அளவுக்கு வருமா? கிராண்டு விட்டாரா அவன் மாதிரி இதை போட்டிருக்கு. ஆமா,
கிராண்ட் விட்டாரா இல்ல, அது சஞ்சய் வச்சிருக்கான்ல அந்த காரு.
ஓ அவன் வச்சிருக்கதா? வயசானவரா அந்த அங்கிள் வச்சிருக்காரு, பூமர் அங்கிள். போச்சு, 5000 ரூபாய் தண்டை கட்டுற முடிவு பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல பொறுமையா போவோம்.
U turn U turn U turn please.
மலையேற்றம் ஏறி கொண்டிருக்கிறோம். தயவு செய்து கதவை தட்ட வேண்டாம், வந்து விடுகிறோம்.
வீட்டுல இருந்து உனக்கெல்லாம் சோறு போறதே பெருசு, இதுல நீ கேம் வேற ஆடுறியான்னு கேக்குறாங்க. இருந்தாலும் அதையும் மீறி நாங்க ஆடுற சப்ஸ்கிரைபர்களே, சப்ரைசர்களே,
வந்தா சோறு கிடைக்கும்.
கேட்டுதுங்களா? சப்ரைசர்ஸ்
பேசாம மலையில இதுதான் ஆஃப் ரோடு வெஹிக்கிள் பாத்தியா?
கிரிட்டு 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 கிரிட்டுன்னு ஏறுது. இப்போ
எங்கே ஏறுது? கீழே போகுது.
ஓட்டுறாள் சரியில்லை,
ஓட்டுறாள் கிரிப் கிடைக்கல வருட்டு.
புகை வருது,
அதனால இந்த மலையில தானே ஏற்ற.
வெடிச்சு கிடிச்சுக்கு போயிருப்போது அப்புறம் 5000 செலவு பண்ணணும் ஆஸ்பத்திரி போய்.
இல்ல மலை ஏத்திரு, ஏறு ஏறு ஏறு.
ஏறு முன்னேறு. ஐயோ நான் வேற பாட்டு பாடி இருக்குது. இது அந்த சால வரிசையில வர்ற கம்பெனி போட்டிருந்த கம்ப்ளைண்ட்.
ஏ இப்போ ஓட்டா போறான். நம்மளுக்கே 7 சப்ஸ்கிரைபருக்கு எப்படி காசு வர போகுது? வராதுல்ல.
இருந்தாலும் வருங்காலத்துல நம்மளே வந்து மானிட்டைஸ் பண்ணி மாச பல கோடிகளை சம்பாதிக்கலாம், பல யூடியூபர்கள் மாதிரி.
முதல்ல விளையாடணும்.
முதல் நோண்டோன்னு எங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து நபர்களும் எங்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுகிறார்கள்.
ஐயோ கீழே போகாத. ஆஹா ஆஹா ஆஹா.
அங்க இருக்கு, அங்க போகணும்.
இல்ல இறங்கிடலாம் கார் விட்டு, போனா போயிட்டு போகுது.
கார் என்ன ஆகும்?
ஐயோ எங்கடா அது?
என்னங்க காருக்குள்ள எல்லாம் பூந்து வரீங்க, வித்த காட்டுறியப்பா.
இல்ல நம்ம மலையை விட்டு என்னடா காரு ஸ்லிப் ஆகுது. கார் விட்டு கீழே இறங்குனா
நீங்க ஸ்லிப் ஆறீங்களா?
கார் வந்து இந்த கன்றாதி ஆயிருச்சு. சரி நம்ம வந்து இப்ப மலையில ஏறிடுவோம். எப்படி இருந்தாலும் ஏறி தான் நடந்து தான் போகணும். மேல ஹை இது பண்ணி பார்ப்போம்.
எங்க சைக்கிள்ல ஒரு பாய்ஸ் வருவாங்கல்ல, சைக்கிள் பாய்ஸ்.
அவனுக்கிட்ட அடிச்சு பிடிங்கல சைக்கிள.
ஆக மொத்தம் சொந்தமா வாங்குற எண்ணம் இல்ல, அடிச்சு புடுங்கதே வேலையா தெரியுறீங்க.
கேமோட கான்செப்டே அதானே.
என்ன கேமோ. சரி, பார்த்து கொண்டிருக்கும் நபர்கள் போர் அடித்தாலோ இல்லது என்னடா விளையாடுறீங்கன்னு கேட்டாலோ தயவு செஞ்சு சீட் கோடை கொடுத்து எங்களை காப்பாத்து மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னடா அது எத்தனை புச்சா மாதிரி இருக்குது.
கண்ணை கட்டி காட்டுல விட்டதும்பாங்க, அதுதானோ.
நம்ம போக வேண்டிய இடத்த விட்டு போட்டு மலையில ஏறிட்டு இருக்கோம்.
இது நல்லா இருக்குங்க.
இது நல்லா இருக்கு. அவன் கிடக்குறான்.
அவன் கிடக்குறான் டேஸ்.
ஏய் இங்க பாத்தியா இல்லையா மேல?
அது என்னமோ இருக்குதுங்க அங்க. ஆக்கார
ஐயோ கரடி.
புலிங்க, கரடி இல்ல.
ஐயோ ஐயோ அடிக்குது அடிக்குது. ஆஹா
புலிகிட்ட போய் சிக்கனா என்ன பண்ணும்? இப்படித்தான் ஆகும்.
அடிச்சிருச்சேயா.
புலியை அடிச்சு பெண்கள் விரட்டிய ஊர்ல புறத்துட்டு புலிகிட்ட அடி வாங்குற மாதிரி வெக்கமா இல்ல? 5000 ரூபாய் போச்சா? ஏ சோழமுத்தான் போச்சா?
சரி விடு. சரி, மீண்டும் அடுத்த கேமில் சந்திப்போம் நண்பர்களே. $5000 இழந்து விட்டோம். புடி கழித்து கொன்று விட்டது.
இதுக்குதான் முதல்லயே சொன்னேன் நம்ம ஒரு இடத்துக்கு போலான்னு. கேட்டீங்களா? ஆஃப் ரோட்ல போறேன்னு போய் போட்டு. சரி, அடுத்த கேம்ல சந்திப்போம்.